அன்பும் நேர்மையும் வெற்றிக்கு வழி. ஒரு அழகிய கிராமம். பழமையான தமிழ்நாட்டின் பசுமையான கிராமம் ஒன்று இருந்தது. அதன் பெயர் பெரியபூண்டி. கிராமத்தில் பசுமையான வயல்களும் அழகிய குளங்களும் காணப்பட்டன. மக்கள் அனைவரும் சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்தனர். அந்த கிராமத்தின் நடுவில் பெரிய தர்மபதி என்னும் ஆலயம் இருந்தது. அங்கு கிராம மக்கள் கூட்டமாக சென்று இறைவனை வழிபடுவார்கள். அந்த கிராமத்தில் மாரி என்னும் சிறுவன் தனது தந்தை தர்மன் மற்றும் தாயார் அருணையுடன் வசித்து வந்தான். மாரி பத்து வயதுடைய அழகான சிறுவன். அவன் மிகவும் நன்னடத்தைசாலியாகவும் திறமையாகவும் இருந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு தனி குணம் இருந்தது, சிறிய சின்ன உதவிகளை செய்வதில் மிகுந்த ஆர்வம். மாரியின் அழகிய உலகம். மாரியின் தினசரி வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. அவன் பள்ளிக்குச் சென்று நேர்மையாக படிப்பான். அவன் தன் வகுப்பில் எல்லோருக்கும் உதவியாக இருப்பான். ஒருநாள் அவன் தோழி சந்தியா தனது பாக்கெட்டில் தண்ணீர் அடித்து கொண்டு வர முடியாமல் தொந்தரவு பட்டாள். மாரி அவளுக்கு புது தண்ணீர் பாட்டில் வாங்கிக் கொடுத்தான். அந்த நேரம் முதல் சந்தியா மாரியின் மிக நல்ல நண்பியாக மாறினாள். கிராமத்தில் புதிய சவால். ஒரு நாள் கிராமத்தில் பெரிய நிகழ்வு நடந்தது. குளத்தின் தண்ணீர் சரியாக பராமரிக்கப்படாததால் கிராமத்தில் பெரும் தண்ணீர் குறைவாக இருந்தது. வயல்களில் பயிர்கள் வாடத் தொடங்கின. மக்கள் அனைவரும் கவலையுடன் இருந்தனர். தர்மன், மாரியின் தந்தை, கிராமத் தலைவர். அவர் இந்த பிரச்சினைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று மனதில் முடிவு செய்தார். அவர் கிராம மக்களை கூட்டி, நாம் அனைவரும் சேர்ந்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். அனைவரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்தால் மட்டுமே இந்த பிரச்சினையை சரி செய்ய முடியும் என்றார். மாரியின் யோசனை. மாரி தன் அப்பாவின் உட்பொருளை புரிந்துகொண்டு உடனே அவனது நண்பர்களுடன் ஆலோசிக்கிறான். நாம் எப்படிச் செய்ய முடியும்? என்ற சந்தியாவின் கேள்விக்கு மாரி சொல்லினான், நாம் சிறு சிறு உதவிகளைச் செய்யலாம். அவை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். மாரி சில யோசனைகளை கூறினான். ஒன்று. குழந்தைகள் குளத்தின் அருகே உள்ள குப்பைகளை அகற்றவும் குளத்தை கட்டமைக்கவும் உதவ வேண்டும். இரண்டு. வயல்களில் தண்ணீரை வீணாக்காமல் பயன்படுத்த சொல்ல வேண்டும். மூன்று. புதிய மரங்களை நடுவதற்கு அனைவரையும் ஊக்குவிக்க வேண்டும். சிறு முயற்சியின் தொடக்கம். மாரியின் யோசனைகளை நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர்.
அவர்கள் அம்மா, அப்பா, ஆசிரியர்கள் மற்றும் கிராம மக்களிடம் தங்களது யோசனைகளைச் சொன்னார்கள். முதலில் பெரியவர்கள் அதை ஒரு விளையாட்டு என்று எண்ணினர். ஆனால் நாளுக்கு நாள் குழந்தைகள் மிகுந்த உற்சாகத்துடன் உழைக்க ஆரம்பித்ததை பார்த்து, பெரியவர்களும் அவர்களுக்கு உதவத் தொடங்கினர். துணிவும் ஒற்றுமையும். குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் சேர்ந்து குளத்தின் பக்கங்களை சுத்தப்படுத்தினர். மரங்களை நடுவதற்காக ஒவ்வொரு வீட்டிலும் சிறியதாகவேனும் ஒரு பனை விதையை நட்டு வைத்தனர். இந்த நடவடிக்கைகள் சில மாதங்களில் பெரிய மாற்றத்தை உருவாக்கத் தொடங்கியது. குளம் மீண்டும் நீரால் நிரம்பியது. வயல்களில் பயிர்கள் புதிதாக வளரத் தொடங்கின. கிராம மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். அரசனின் வருகை. இந்த நல்ல மாற்றத்தைப் பற்றி அருகிலுள்ள நகரத்தில் இருந்த அரசன் அறிந்து கொண்டார். இது எப்படி சாத்தியமானது? என்று ஆர்வமாக கேட்டார். கிராம மக்கள் அனைத்திற்கும் காரணமானது மாரியின் சிறிய முயற்சி என்பதை அரசனிடம் விளக்கினர். அரசன் மாரியைக் காண ஆவலுடன் கிராமத்துக்கு வந்தார். அவர் அவனுடன் பேசினார். மாரி, நீ செய்தது மிகச் சிறந்தது. உன் சிறிய யோசனைகள் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கியுள்ளன. அரசன் மாரியைப் பாராட்டி அவனுக்கு ஒரு விருது வழங்கினார். மேலும் மாரியின் பெயரில் ஒரு பள்ளி கட்ட வேண்டும் என்று ஆணையிட்டார். மாரியின் பாடம். மாரி எல்லோருக்கும் இந்த வார்த்தைகளைச் சொன்னான். ஒன்று. சிறு உதவிகளும் உலகத்தை மாற்றும். இரண்டு. ஒற்றுமை இருந்தால் எந்த சிக்கலையும் சரி செய்யலாம். மூன்று. வாழ்க்கையில் நேர்மை மற்றும் அன்பு இருந்தால் வெற்றி நிச்சயம். கதை முடிவு. அதன்பின் பெரியபூண்டி கிராமம் மட்டுமல்ல, அதைச் சுற்றியுள்ள கிராமங்களும் மாரியின் பின் குறிக்கும் வழியை பின்பற்றி மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கின.